வணக்கம் friends, welcome back to Shining Star channel. கண்களை திறந்து கொண்டே உறங்கக்கூடிய உயிரினங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒட்டகச்சிவிங்கி வெகு குறைவாகவே உறங்கக்கூடியது. எப்போதும் கண்களை திறந்து கொண்டே இருக்கும். தன்னை சுற்றியுள்ள சூழல் குறித்து எப்போதும் விழிப்புணர்வுடனேயே இருக்கும் இனம். இது இரவில் கூட கண்களை திறந்து கொண்டே உறங்காது இருக்கும். திமிங்கலம் தூங்கும்போது கூட கண்கள் திறந்தே இருக்கும். தூக்கத்தில் கூட இவற்றின் மூளை சிறப்பாக செயல்படும். இதனால் சுற்றுச்சூழலில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கும். எதிரிகளை எப்போதும் சந்திக்க தயாராக இருக்கும். தூங்கும்போது டால்பின்களின் மூளையின் ஒரு பாதி விழிப்புணர்வுடன் இருக்கும். ஒரு பாதி மூளை மட்டும் தூக்கத்தில் இருக்கும். இதன் கண்கள் எப்போதும் திறந்தபடி சுற்றுச்சூழல் பற்றிய முழு விழிப்புணர்வுடன் இருக்கும். முதலைகள் தூங்கும்போது ஒரு கண்ணை எப்போதும் திறந்தே வைத்திருக்கும். இதன் மூளை பகுதி பாதி தூக்கத்திலும் பாதி விழிப்புணர்வுடனும் இருக்கும். இதனால் தனக்கு நேரவிருக்கும் ஆபத்துகளிடமிருந்து இவை தம்மை காத்து கொள்கிறது. மரத்தவளை தமது கண்களை பாதி மூடிய நிலையிலேயே உறங்கும். இதன் கண்களின் மேல் உறை போன்ற அமைப்பு உள்ளதால் கண்கள் பார்வை தெரியும். இதனால் ஆபத்துகளிலிருந்து தம்மை காத்து கொள்கிறது. குதிரைகள் எப்போதும் கண்களை திறந்து கொண்டே உறங்கும் இனம். இதனால் அவை எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஓய்வெடுக்கும் போது கூட இவை கண்களை திறந்து கொண்டேதான் ஓய்வெடுக்கும். நின்று கொண்டே தூங்கும் இயல்புடையவை பென்குயின்கள். இதன் கண்கள் தூங்கும்போது பாதி மூடிய நிலையில் இருக்கும். இவை தூக்க நிலையிலும் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்கக்கூடிய விலங்காகும். எதிரிகளிடமிருந்து தூங்கும் நிலையிலும் தம்மை பாதுகாத்து கொள்ளக்கூடியவை பென்குயின்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.